வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாளில் எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கட்டும். பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் திருநாளில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சக்கரை பொங்கல், சுண்டல் இந்த மாதிரி நிறைய சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா நாங்கள் மாதம் மாதம் பார்க்குறதால பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த பொங்கல் திருவிழாக்கள் முடிஞ்சு பார்த்திங்கன்னா நிறைய பேஷண்ட் வர்றது பார்த்திங்கன்னா, சார் வயிறு பிரச்சனை ஆயிடுச்சு, வயிறு திம்முன்னு இருக்குது, இந்த மாதிரி பொங்கல் சாப்பிட்டா சேரலை, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் நிறையா வருவாங்க. அதனால் அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவுங்க. மேஜராக வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் ஒரு சாப்பிட்றோம், சர்க்கரை பொங்கல் அது மாதிரி நெய்யில் செஞ்சு சாப்பிடும்போது நிறைய பேர்த்துக்கு இந்த ஃபேட்டி லிவர் இருக்கும். அது வெளியில் தெரியாதுங்க. அது எப்படி அறிகுறி அப்படின்னா, இந்த மாதிரி நெய் சம்மந்தப்பட்டதோ ஒரு பலகாரங்கள் சாப்பிடும்போது, எண்ணெயில் செஞ்ச உணவு பலகாரங்கள் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வயிறு திம்முன்னே இருக்குங்க. வயிறு கல் போட்ட மாதிரி இருக்கும். அது ஏப்பம் வந்தால் நல்லாயிருக்கும், இல்லை சோடா குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த சோடா குடிக்கக்கூடாதுங்க, உடனே அந்த மாதிரி குடிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலான்னா லெமன் ஜூஸ் கொஞ்சம் உப்பு போட்டு சர்க்கரை போட்டு குடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இதுக்கு ஈஸியாக சூஜோக் அக்குபஞ்சரில் எளிய ஒரு வழி என்னென்னா இந்த மாதிரி கலர்ஸுங்க. இந்த கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர்னு சொல்லுவோம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா இடது பக்கம் ஆள்காட்டி விரலோட கடைசி ஜாயிண்டில் ஒரு ரேகமாக இருக்கு பாருங்க, இந்த ஜாயிண்ட்டை சுற்றியுமே நீங்கள் இந்த கலர் போட்டிங்கனாலே போதும். இந்த ஃபேட்டி லிவர், வயிறு உப்புசம் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இதாகுங்க. ஜீரணம் ஆக மாட்டேங்குது, வயிறு உப்பசமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணலாங்க. ஜஸ்ட்டு ப்ளூ கலரு அப்படியே இந்த விரலை சுற்றி ஒரு கோடு மாதிரி போட்டிங்கனாலே போதும். இது வந்து லிவரில் இருக்கிற ஃபேட்டை கரைக்குங்க. இதனால் வயிறு உப்புசம், திம்முன்னு இருக்கிற, சாப்பிட முடியல அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான தீர்வுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கலர் தெரபி, நம்பர் தெரபி பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல், திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்களில் பயிற்சி வகுப்பாக நடத்துகிறோம். இதை ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாள்பட்ட நோய்களுக்கு எளிய கலர் தெரபி, நம்பர் தெரபி மூலியமாகவே நோய்களை குணப்படுத்திக்கலாம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.